கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே சிவாயம் வடக்கு கிராமத்தில் விதிகள் மீறி கனிம வளம் கொள்ளை போவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இக்குவாரியை ஸ்ரீரங்கம் தொகுதி திமுக எம்எல்ஏ பழனியாண்டி நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இந்த குவாரியை கடந்த 2022ம் ஆண்டு பசுமை தீர்ப்பாயம் ஆய்வு செய்து 23 கோடியே 55 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது. எனினும் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் போல் கனிம வளம் கொள்ளை படுஜோராக நடக்கிறது. இதுகுறித்து கடந்த ஜனவரி 30ஆம் தேதி செய்தி சேகரிக்கச் சென்ற மீடியா செய்தியாளர்கள், வழக்கறிஞர், சமூக ஆர்வலர்கள் மீது 50க்கும் மேற்பட்ட குண்டர்கள் கடுமையாக தாக்கினர். இதில் படுகாயமடைந்த இருவர் மேல் சிகிச்சைக்காக திருச்சி அரசு ஹாஸ்பிட்டலில் தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிட் செய்யப்பட்டனர். இத்தாக்குதலுக்கு பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி, நாம் தமிழர் கட்சி சீமான் உள்ளிட்டோர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தாக்குதலுக்கு காரணமான எம்எல்ஏ பழனியாண்டி மற்றும் அவரது கூலிப்படை கும்பல் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். எனினும் சம்பவம் நடந்து 3 நாட்களாகியும் போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை.
தப்பிச்சது பெரிய விஷயம் சரிங்களா? உங்களுக்கு இவங்கெல்லாம் கீழே போட்டு கீழே கீழே போட்டு நறுக்கு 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 மிதிச்சாங்க. சரிங்களா? அம்மா ஆத்தான்னு கதறினாங்க ரெண்டு பேரும். அவங்க கேமரா, அவங்களுடைய அந்த லைவ் இது எல்லாமே உடைஞ்சிச்சு. எங்களுடைய போன் எல்லாத்தையும் உடைச்சு தள்ளிட்டாங்க. ஒரு அட்வொகேட் இருந்தா அட்வொகேட்டுக்கு ஒரு மரியாதை இல்லை.
இதற்கிடையே திருப்பூர் பல்லடம் பகுதியில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் பங்கேற்றார். அப்போது அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். கனிம வள கொள்ளை வழக்கு தொடர்பாக அவரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். பதிலளித்த அமைச்சர், இந்த சம்பவம் குறித்து எனது கவனத்துக்கு வரவில்லை, நான் அந்த செய்தியை பார்க்கவும் இல்லை என கூறி கழுவும் மீனில் நழுவும் மீனாக பதிலளித்தார்.
கரூரில் பார்த்தீங்கன்னா கல்குவாரி நியூஸ் போன செய்தியாளர் கடுமையாக தாக்கியிருக்காங்க.
கரூரில் வந்துட்டு கல்குவாரியை செய்தி எடுக்க போன செய்தியாளர்கள் பயங்கரமாக தாக்கியிருக்காங்க. அது திமுக எம்எல்ஏ தாக்கியிருக்காரு. இதை வந்துட்டு நடவடிக்கை இப்ப வரைக்கும் எடுக்கல.
ஓ, நான் அது கவனத்துக்கு வரல, நான் இன்னும் அது பார்க்கல. அது தவறு. ஏதாவது சட்டத்துக்கு புறம்பாக எந்த செயலாக இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது.
கல்குவாரி ஃபைன் போட்டாங்க,
எனவே அது பற்றி நான் தெரிந்து கொண்டு அதுக்கு பிறகு பதில் சொல்லலாம்.
ஃபைன் போட்டாங்க.
நாடே பரபரப்பாக பேசப்படும் கரூர் கனிம வள கொள்ளை குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என செய்தித்துறை அமைச்சர் கூறியது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியது.